பார்க்கலாம். பிரதமர் நரேந்திர மோடி சற்று நேரத்தில் சென்னை வர உள்ள நிலையில் அவரை வரவேற்கும் விதமாக நேப்பியர் பாலம் அருகில் அயோத்தி ராமர் கோயில் போன்று பாஜகவினர் வடிவமைத்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சுப்பிரமணியன் இணைப்பில் காத்திருக்கிறார். சுப்பிரமணியன், அந்த பகுதியில் செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்த விரிவான விவரங்கள்.
கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டு போட்டிகளை இன்று தொடங்கி வைப்பதற்காக பிரதமர் மோடி இன்று சென்னை வருகிறார். இதற்கான ஏற்பாடுகள் துரிதமாக நடந்து வருகிறது. இன்று மாலை 4:50 மணிக்கு அவர் சென்னை வருகிறார். ஹெலிகாப்டர் மூலமாக வந்து இறங்கக்கூடிய அவர் சாலை மார்க்கமாக நேரு விளையாட்டு அரங்கத்திற்கு அவர் செல்கிறார். அவர் சாலை மார்க்கமாக செல்லும் வழி முழுவதுமாக பாரதிய ஜனதா கட்சியினர் சார்பில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அவரை வரவேற்கும் விதமாக நேப்பியர் பாலம் அருகில் அயோத்தி வரவேற்பதற்காக ஒரு வரவேற்பு பேனர் வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இசை நிகழ்ச்சிகள் ஆங்காங்கே நடத்துவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. கலை நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. சாலை மார்க்கமாக செல்லக்கூடிய வழியில் பாரதிய ஜனதா கட்சியினர் சார்பில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. இதையொட்டி பாதுகாப்பு ஏற்பாடுகளும் பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. சென்னையில் 22,000 போலீசார் இதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் போக்குவரத்து மாற்றமும் செய்வதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. பிரதமர் மோடி சென்னை வந்த பிறகு சென்னையில் அந்த சிவானந்தா சாலை, பல்லவன் சாலை, நெடுஞ்சாலை இந்த சாலை முழுவதுமாக போக்குவரத்து நிறுத்தப்படும். நிகழ்ச்சி முடியும் வரை போக்குவரத்து அங்கு செல்வதற்கான ஏற்பாடுகள் இல்லை என்று போக்குவரத்து காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் குறிப்பாக பாதுகாப்பு, அதாவது நிகழ்ச்சி நடத்தக்கூடிய இடங்களில் முழுவதுமாக போலீசார் பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு கலை நிகழ்ச்சிகளும், அதாவது முக்கிய சந்திப்புகளில் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட இருக்கிறது. அந்த கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்தவர்கள் முழுமையான பெயர் விவரங்கள் அனைவருமே முழுமையான சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு அதன் பிறகு அந்த கலை நிகழ்ச்சி மேடை செல்வதற்கான அனுமதியை காவல்துறையினர் வழங்கி வருகிறார்கள். அதற்காக முக்கிய சந்திப்புகளில் மெட்டல் டிடெக்டர் மூலமாக சோதனை செய்யக்கூடிய பணியிலும் காவல்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்கும் விதமாக சென்னையில் நேப்பியர் பாலம் அருகில் பாஜகவினர் தரப்பில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த வரவேற்பு ஏற்பாடுகள் குறித்தும் அதே நேரத்தில் அந்த பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய போலீசார் பாதுகாப்பு குறித்தும் விரிவாக விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சுப்பிரமணியன்.
ப்ராக்டிஸ் பண்ணிடலாம், ஓகேவா? ஸ்மைல். ஆடுங்க.